எனக்கு கரகம் புடிச்சுக்கிச்சு.
என்ன எங்க எங்கடா எங்கடா வச்சிருந்தானு இதெல்லாம் மணி நேரம்?
கரும்பு தோ ஏய் அட்டா அடிச்சிருப்பா. கரும்பு தோட்டத்துல இருந்து ஒண்ணு ஒண்ணா வருதான்னு தெரியல மச்சான்,
எங்க போற கரகம் ஒண்ணு பிடிக்குது பாரு. என்ன கரகமோ உனக்கு?
என்னன்னு தெரியலங்க.
ஆமா.
அப்பா கண்ணப்பா, எங்க இருந்தா உனக்கு ஓட்டி விடுற?
அங்க வண்டியில கட்டி வச்சுக்கிறேன் ஒண்ணு வேணா.
ஒண்ணு ஒண்ணாவா?
ஆமா,
இன்னும் ரெண்டு இருந்தா சொல்லுங்க ஐயா. நான் ஊருக்காரர்கிட்ட காசு வாங்கிட்டு கூட நடந்தே போனாலும் போறேன், பஸ் வந்தாலும் போறேன்.
ஏன் பத்தல வாகனத்தை
ஏற்கனவே இவனுக்கு சூத்து வீங்கி போச்சு, இவன் வேற எப்படி அடிப்பானுன்னு தெரியல. ஏ மச்சான்,
ஓ
நீரா அழுத்துட்டு காட்டு.
இவனுக்கு எப்படி தெரியுமா?
எப்படி
என்னமோ என் உடம்பு பத்து பத்துன்னு ஊருதையா,
என்னமோ என் உடம்பு
என்னமோ என் உடம்பு பத்து பத்துன்னு ஊருதையா.
என்னமோ என் உடம்பு பச பசனு ஊருதையா.
அவன் எப்படி அடிப்பானோ, நான் எப்படி ஓடுவேனோ,
அவன் எப்படி அடிப்பானோ நான் எப்படி ஓடுவேனோ.
நான் எப்படி ஓடுவேனோ. ஐயோ அப்பா, அப்பா, இவங்களை அடிக்கிறதுக்குன்னே வச்சுக்கிறானுங்களானுங்கிற அப்பா. ஆனா என்னதான் பண்ணி பாக்குறது இவனுக்கிட்ட. ஐயோ, ஒரு துண்டு காண மாட்டேங்குது, தான் வலிக்குது.
என்னடா இதுலே மச்சான் வந்தா கரகரன்னு சுத்தனா கேட்ட கேள்வி இல்லாம இழுத்து போட்டு அடிக்கிறானே.
ஆமா மச்சான். ஆ
அந்த கண்டவனுக்கு பிறந்த பையனா இருப்பானோ?
யாரா
ஓ
நாலு அடி என்ன அடி நான் ஒத்துக்குவேன். அவனை அவனை அடிச்சுனா நான் திருப்பி அடிப்பேன். என்னடா சும்மா அவனை அடிக்கிறீங்க?
இப்படியே மச்சான்.
வண்டி எடுத்துட்டு போய் விட்டுட்டானா?
ஏய் மச்சான், இப்படியே எனக்கு பதில் இப்படியே அடி வாங்கினாரு.
ஆ நான் பீத்துன்ட்டுக்கிறேன்.
காலைல உன் வாயை தொடக்கிறேன்.
உன்னை ஏன் தெரியுமா நான் காப்பாத்துறேன்
என்ன காரணம் அவனாச்சா?
ஏன் ஏன் ஏன்
இவனா? ஏன் இவனை காப்பாத்துறேம்மா?
என்ன காரணம்?
ஒரு அடி கூட வாங்க அடிக்கிறவன்லாம் ஏன் அடிக்கிறேன்னு தெரியுமாண்ணா?
ஏன் அடிக்கிற?
வண்டி எடுத்துட்டு போய் புளியா மரத்துல எங்கன்னா ஆல மரத்துல சொருவி கொண்டு போனான்னா நான் என்ன பண்ணுவேன்?
அவனை
நானு என் பொண்ணு
அவனை அடிக்க வேணான்றியா இல்ல அடின்றியா? அவன் எனக்கு கொலை குருவே நீ தான் கண்ணனுக்கு பண்ண. ஏய் ஆ
அடிக்க வேணாம் தான் சொல்றான். என்ன வேணா இன்னும் ரெண்டு அடி கூட அடிக்காத, அடிக்காதயா, அடிக்காத.
டேய்
மச்சான் எப்படியா?
போடா மயிலு,
டேய் வெங்கடேஷ், இந்த சபை இருக்கிறதே சபை.
ஆ வரவனா பேலவன பண்ணி அழுத்துற மாதிரி ஆள் தான். எங்க இருந்து கேட்கறது நானு?
முன்ன போனாலும் கடிக்குது.
பின்ன வந்தாலும் ஒதுக்குது.
டேய் நாயா நானு?
ஓ நாய் நல்லா இருக்கும்.
ஆ
இந்த மாதிரி ஆள் தாங்கிறாமா செங்கல் திறன் நாட்டுக்கு ஆ சபை மகாலட்சுமி கடாட்ச மன்ற சபை.
டேய், இந்த சபை இருக்கிறதே சபை, இது எப்பேற்பட்ட சபை? ஆ
மகாலட்சுமி கடாட்ச மன்ற சபை.
லட்சுமி உடாச்ச சபை.
அந்த மாதிரி அந்த மாதிரி செய்யுங்க.
அந்த மாதிரி நீங்க எங்களை கேட்கணும்.
ஓ, அந்த மாரி நான் உன்னை கேட்கணும்.
ஐயோ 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 ஐயோ.
என்னடா தின்னு அவத்துக்கு
முந்திரி முந்திரி பயம் அப்படியே தின்னுவானுங்களாட்டுக்குது கொட்டை எடுக்காம.
டேய், லட்சுமி கடாட்ச சபை,
என்ன இருக்கா தொண்டைக்கு?
ஆ ஆ ஆமா, எவனோ வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறான் மீச கட்டை வேற ஒண்ணு.
இந்த சபையில வந்திருக்கக்கூடிய மாதா பிதா யாரா யாரா
ஆ வாதி வாதி
என்னடா
மோளை பண்ணி இந்த முள்ளை மாற்றி பண்ணிலாம் பாத்துக்கிறேன் நான். இந்த ஒரு எப்படியா பண்ணி இப்பதான் பாத்துக்கிறேன் நான்.
யாரா
இது இருக்கிறதுலே காட்டு பண்ணி இருக்குது.
யாரா யாரா காட்டுற நீ?
சரியா தேவடியா போய் அப்பா.
மேல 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 அடிக்காதீங்க, மேல பாவம்,
ஏடா அவனை மகாராஜா போய் தேவட பண்ணி கேக்குற?
மேல அடிக்காதீங்க பாவம்.
ஓப்பா,
என்ன கடன்
டேய்
நாளைக்கு ஆர்த்திக்கே வரக்கூடாதப்பா.
நீ வர வேண்டாம், உன் பொண்டாட்டி வந்துடா,
ஆ என் பொண்டாட்டி அனுப்புறேன்.
நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ மயிரை புடுங்கிடுவ நீ.
ஏன்
பாட்டு தெரியும்.
என் பொண்டாட்டி வேற கொடுக்குறாங்க உனக்கு.
டேய், மாதா பிதா குரு அதான் தெய்வம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
இப்பேற்பட்ட சபைக்கு சிறியவன் சிரம் தாழ்ந்த வணக்கம்.
சபைக்கு ஆ வணக்கங்க.
ஆளை பார்த்தா
வரவெல்லாம் கேக்குறான். ஏங்க நான் ஒரு கேள்வி கேக்குறேன், அதுக்கு பதில் உங்களால சொல்ல முடியுமா?
ஆ ஆ ஆ சரி.
ஆ ஆ ஏன்பா?
எப்பா ஏன்னா இவன் இங்க அடிச்சாம்பா, வீங்கி போச்சு.
ஆ ஆமா, மேலே அடிச்சாடுவேன்.
அவன் சத்தியமா.
ஆ
இதுக்கு மேல இவனுங்களை நம்ம ஒரு கேள்வி கேட்போம், கரெக்டா சொல்லணுங்க.
கேளு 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 கேளுடா.
ஆ சரி.
எப்படி தெரியுமா? அதெல்லாம் இதுக்கப்புறம் இதை நான் வச்சுக்கிறேன்.
ஏன்டா பயப்பட அவனுக்கு? விளையாடி
ஏன்னா இது இதுக்கப்புறம் நீங்க வச்சிருக்க கூடாது.
ஆ
நான் வித்த காட்ட எடுத்துட்டு போறேன். இங்க நில்லுங்க. நான் ஒரு கேள்வி.
ஆ
காட்டுல ஓடுது நரி.
ஓ, காட்டிலே ஓடுது நரி.
இப்படியா சொன்ன நானு தேவடியா பையா? என்னை அடிக்கும் போது யோசிச்சிருக்கணும் இந்த வார்த்தையை. இது இப்ப யோசிச்சிருக்க கூடாது, நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
அவன் அவன் சொல்ற மாதிரியா சொல்லுங்க மகாராஜா.
ஆ
என்னை அடிக்கும் போது யோசிச்சு இங்க அடிக்கிறான். ஏன்னா எனக்கு வலிக்குமா வலிக்காதா? வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி ஒரு தாயலத்துக்கு ரெண்டு தாயலம் காலி பண்றான், ரெண்டு மூணு போட்டு தேய்க்கிறான். மயிரை புடுங்கிறதுக்கான ஆடத்துக்கு போறேன்னு கேள்வி கேட்கறான்.
எங்க எங்க தேய்க்கிற நெஞ்சில?
ஆஹ் என் கூ நெஞ்சில் தான், நெஞ்சில தோல்ல எல்லா இடத்துலையும் தேய்ச்சி எனக்குப்பா காட்டுல ஓடுது நரி.
காட்டுல ஓடுது நரி.
என்ன முதலமைச்சரா நீ? ஒழுங்கா என்ன மாதிரி நின்னு பேசி தேக்கிறீமா? நம்ம ஊருங்க, பயப்படாதீங்க.
ஆ
இடுப்புல நான் கை வைக்கிறேன். தேவடியா பையா, சத்து இல்லாத புண்டியா நீ? எனக்கு கோவம் வருது மாமா, என்கிட்ட பேசாதீங்க.
ஆ
உக்கால வைக்கலாம்.
வண்டி வண்டி மேல வண்டி மேல வந்து
அடிக்கிறான் பின்னா. காட்டுல ஓடுது நரி,
காட்டுல ஓடுது நரி.
அத புடிச்சு நாலு பங்கா அரி.
ஆ நாலு பங்கா அரி.
அதை பிடிச்சு நாலு பங்காரி
நான் சொல்றேன், நான் சொல்ற மாதிரி சொல் மச்சான், நான் சொல்ற மாதிரி சொல்ல சொன்னா, நான் சொல்ற மாதிரி சொல்ல சொல்லு சொல்ல சொல்ல அவன்கிட்ட.
ஓய் ஓய் சொல்றேன் சொல்றேன் இல்ல இல்ல ஓய் இருடா சொல்றேன் இருடா. ஓ மகாராஜா வாங்க சொல்லியா?
ஒண்ணு கூட விடாத.
காட்டுல ஓடுது ஓய் இருடா சொல்றேன் இருடா.
நான் சொல்ற மாதிரி சொல்ல சொல்ல அவன சொல்ல சொல்ல சொல்றாங்க.
காட்டுல ஓடுது அஷ்டாண்டா. காட்டுல ஓடுது ஒரு நரி, அத நாலு பங்கு அரி, எண்ணெயில போட்டு பொறி.
காட்டுல ஓடுது ஒரு நரி. அத நாலு பங்கா அரி.
நான் இதை சொல்லுவேன், நீ இந்த சொல்றதுக்கு ஒண்ணும் தேவையில்ல போ.
ஆ சொல்றேன் சரி சொல்றேன் போட.
நாலு பக்கம் பிரி.
நாலு பங்கா பிரி, எண்ணெயில போட்டு பொறி.
நாலு பங்கா பிரி. எண்ணெயில போட்டு பொறி.
இப்ப இல்லாம சொன்ன நானு, இப்படி இல்லாம சொன்ன இப்பயே அடிச்சுக்கிட்டா தான் உண்டு.
தாழ்வு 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 சொல்ல மச்சான். காட்டிலே மேயுது ஒரு நரி,
நாலு பங்கா. ஆமா, காட்டுல
ஆ
அதை பிடிச்சி அந்த பாறை மேல போட்டு அரி
ஓடுது நரி, அத புடிச்சு பாறை மேல போட்டு அரி.
பாறை மேல போட்டு அரி.
நாலு பங்கா பிரி,
பிரி.
நாலு பங்கா பிரி.
எண்ணெயில போட்டு பொறி.
எண்ணெயில போட்டு பொறி.
நேராவது கதையை சொல்றவங்க சிரி.
யாரா?
எல்லாம்
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
உடம்பு சரியில்லை.
டேய் டேய், அது போனால் போகட்டும்.
ஆ மகாலட்சுமி.
இந்த சபை இருக்கிறதா சபை லட்சுமி கடாட்சம் பூர்த்தி சபை. இந்த சபையில அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் அவருடைய பாதத்திற்கும் இதோ இந்த ஊரில் வாசம் செய்து வரக்கூடிய சின்ன முத்து மகமாரி அம்மன் அவருடைய பாதத்திற்கும் இதோ நம் நாடக கம்பெனி அனைவருக்கும் அவருடைய பாதத்திற்கும் சிறியவன் சில தாழ்ந்த வணக்கம்.
ஆமாங்க. ஆ ஆ பிதா ஆ தெய்வம் ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். வணக்கம்.
ஆளை உற்று பார்த்தா விளக்கம்.
விளக்க விவரமா சொல்லுங்க.
தோழா அது அந்த மண்டாலும் அம்மலா அட அந்த மண்டாலும் அந்த மண்டாலும் அம்மலா ஐ கண்டார் என்னை வணங்க, அட கண்டார் என்னை வணங்க, ஜலகண்டாசூரன் வந்து மேவினே, ஜலகண்டாசூரன் வந்து மேவினே. எப்படா விளக்கம்?
விளக்க விவரமா புரிந்து விட்டது. ஜலகண்டாசூரன் ஜலகண்டா.
ஜலகண்டாசூரன் ஜலகண்டாசூரன்.
ஆமாங்க. ஆமா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய நாடு இருக்கிறதே நாடு,
ஆ தெரியுங்க. ஜலகண்டாபுரி.
அதுதான் ஜலகண்டாபுரி.
ஜலகண்டாபுரி ஜலகண்டாபுரி ஆண்டு வரக்கூடிய உங்கள் பெயரோ ஜலகண்டா.
தம்பி ஜலகண்டாசூரன்.
ஆமாங்க.
எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்காரு தம்பி.
உங்க அண்ணன் தெரியுங்க. அதிக பலம் படைத்த அலையில் பிறந்தபடியால் அவர் பேர் அலகண்டாசூரன்.
அலகண்டாசூரன் அலையிலே பிறந்தபடியால் அலகண்டாசூரன், ஜலத்திலே பிறந்தபடியால் ஜலகண்டாசூரன்.
ஆமாங்க. ஆ அலகண்டாசூரன். ஆ இவனை வீடியோ எடுத்து ஊட்டி புள்ள விடு, ஊட்டி புள்ள.
ஊட்டி
அதாங்க ஊட்டி போய.
ஊட்டி புள்ள.
ஏ அதான்டா இப்படி தொட்டா வருமே ஊட்டி போய. அது என்ன யூடியூப்டா?
யூடியூப்
யூடியூபா? அதான் நான் சொல்றேன்.
ஏய், என்னுடைய நாடா ஜலகண்டாபுரி, என்னுடைய அண்ணன் பெயர் அலகண்டாசூரன்.
ஆ ஆ ஆமா. ஆ அழகண்டாபுரி.
என்னுடைய நாடு அலகண்டாபுரி. அப்படி இருந்தாலும் தம்பி எங்களுடைய குலம் இருக்கிறதே குலம்.
ஆ குலம் என்ன குலம்?
அதான் தெரியாது.
டேய் தோழா,
ஆ ஐயா
அட அரக்கர் குல.
சத்தியம் தாங்க.
அப்படி
அரக்கர் குலாதிபன்.
அரக்கர் குல பரம்பரை.
ஆமா.
அப்படி அரக்கர் குல பரம்பரையாக இருந்தாலும் தம்பி டேய் வெங்கடேஷ், எனக்கு திருமணமாக
ஆ ஐயா என்னங்க உங்களை சொல்லுவேனா நான் போய்?
அரைக்கிற குரம்னா குரங்கு கூட்டம்.
நான் என் மச்சான சொல்றேன், வந்து கடிக்கிறான் ஐயா, அவன் மாட்டேன்.
ஏன் குரங்கு குரங்கு கூட்டம் அரைக்கிற குளம்னா
ஏய் திருமணமாகிவிட்டது.
அதே மாதிரி தான். ஆ ஆ கல்யாணம் கல்யாணம் ஆகி போச்சு.
எங்கள் எங்கள் ஆ கல்யாணம் ஆகி போகலாம்.
ஆ ஆ அதான் கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆ
ஆ
யாரு
எங்கள் அண்ணனுக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆமா. ஆ ஓ
ஏடா தம்பி, பொண்ணு யாரு கொடுத்து போய் இவனெல்லாம்?
எந்த எந்த பொறம்போக்கு கொடுத்தானோ இவனுங்களுக்கு பொண்ணு பொண்ணு கொடுத்தவனை கண்டனா நான் கடன் வாங்கிட்டு வந்து அடிப்பேன்.
என்னதா?
ஓ கடன் வாங்கிட்டு வந்து என்ன அடிப்பேன் தெரியுமா?
செருப்பு எடுத்தா செருப்பு எடுத்தா அப்படி கடிச்சு தின்றான்.
ஆ
பேனர் பேனர் அடிப்பேன்.
ஏய்
எப்படி எப்படிலாம் சமாளிச்சு சாவர்த்தா இருக்குது இவனுங்க.
அப்
இல்லையா, செருப்பு எடுத்தா அப்படி கடிச்சு தின்றான்.
ஆ செருப்பு எடுத்து கடிக்கிறேன் நான் என்ன.
அப் அது லெக் பீஸ் தானே செருப்பு எடுத்தா கட்சிட்டு.
ஏய் நீ எங்களுக்கும் என் அண்ணனுக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், நீ ஏன் குறுக்கு வர?
ஏய் அப்படி திருமணம் ஆகிவிட்டது சொன்னே, எங்கள் அண்ணனுக்கும் திருமணம் ஆகிவிட்டது.
ஆ ஆ அது தெரியுங்க. உங்க அண்ணி பேரு, உங்க அண்ணி பேரு வல்லார ஓய்.
ஏய்
உங்க அண்ணி என்ன பேரு? உங்க பொண்டாட்டி பேரு?
கனகவல்லி கனகவல்லி.
அதாத்தா கணக்கு மாட்டியா?
ஏய் எங்கள் அண்ணி பெயரோ கனகவல்லி, என்னுடைய மனைவி பெயரோ சுந்தரவல்லி.
ஆ ஆமா. ஆ ஏய் போடா, என்னடா இது பேரு? என் பொண்டாட்டி பேர் என்ன தெரியுமா?
ஏடியா ஓ பொண்டாட்டி பேர் என்னடா?
என் பொண்டாட்டி பேரு அடியாண்டாளு.
அடியாண்டாளா?
அடி ஆண்டாள்.
அடியாண்டாளா?
அடி ஆண்டாள் இல்ல, நுனி ஆண்டாளு.
ஆ
அடி ஆண்டாளு.
ஏய் ஏதோ காரணம் தெரியவில்லை, அண்ணனாகப்பட்ட அழைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமா.
தனிமையாக செல்லக்கூடாது.
ஆ ஆ ஜலகண்டாசூரன் சுந்தரவல்லி ஐக்க சுந்தரவல்லி தர்பார்.
மனைவி சுந்தரவல்லியை அழைத்து பிறகு செல்ல வேண்டும் அண்ணனிடம்.